Hi friends, welcome to Shyamala சமையல். இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷலான வாழைக்காய் மீன் வறுவல் போல் ஒரு டேஸ்ட்டில் ஒரு வறுவல் இன்றைக்கி உங்களுக்கு செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு அதுக்கு இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக கட் பண்ண வாழைக்காயை எண்ணெயில் நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா திருப்பி விடுங்க ரெண்டு பக்கமும், அப்போ தான் நல்லா ஃப்ரை ஆகி வரும். ரொம்ப சூப்பரான வறுவல், நல்லா டேஸ்ட்டாக வந்திருந்தது. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் இதுக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. லைட்டாக திருப்பி விடுங்க, ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிரும். இதோட கலர் நல்லா லைட்டாக சேஞ்ச் ஆகணும். ரெண்டு பக்கம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை பவுலுக்கு இப்போ மாற்றிடலாம். குழந்தைங்களுக்கு லஞ்ச் லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. மத்தியானத்துக்கு நம்ம சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி ஃப்ரை பண்ணதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ ஒரு மசாலா ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இதுக்கு மிக்சி ஜாரில் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இதோட ஒரு பன்னெண்டு மிளகு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதோட ஒரு ஆறு ஏழு பூண்டு பொருட்களை சேர்த்து இதை நல்லா பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போது பாத்திரம் வச்சுட்டு அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அரைச்ச மசாலா பேஸ்ட் இதோட சேர்த்துக்கிறேன். இதை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா தான் இந்த வறுவலுக்கு நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு, நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துட்டுருக்கு. இந்த டைமில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை சேர்த்துக்கலாம். நல்லா ஆல்ரெடி நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு, உள்ளே நல்லா வெந்துருச்சு. இப்போ அதை சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஆல்ரெடி நல்லா ஃப்ரை ஆனதுனால ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டியதில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துட்டா போதும், நல்லா ஒரு வறுவல் ரெடி ஆயிரும். இப்போ அந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒரு மூணு நிமிஷத்துக்கு.
இப்போ ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ தகுந்த மாதிரி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் வந்து ஒரு ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். மல்லித்தூள் வந்து ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க இதோட மசாலாவோட. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டியதில்லை. இதை சேர்த்துட்டு இதோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு மூணு நிமிஷம் சிம்லேயே வச்சு எடுத்துருங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஃபீட்பேக்கில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க ரெட் கலர் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு அனுப்புகிற ரெகுலர் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வந்து வரும். Thank you friends.